Vaishu தன்னுடைய சேலையை அங்கங்கே கை வைத்து சரி செய்து கொண்டே வரவும் அவன் சற்று கூட கண்ணை அங்கும் இங்கும் அசைக்காமல் அப்படியே அவளை பார்த்து கொண்டிருந்தான். எதற்காக அவன் இப்படி பார்க்கிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. உடனே கண்மணி, வைஷு என்னம்மா வீட்டுக்கு வந்த உடனே சாரி கட்டிட்ட? பரவாயில்ல அத்தை, எனக்கு இதுவும் கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. காலேஜ் போகும்போது மட்டும் சுடிதார் போதும். ஓ அப்படி சொல்றியா, சரி ஓகே, இந்தா ஃபர்ஸ்ட் உட்காந்து காஃபி குடி என்றதும் சூடான காஃபியை வாங்கி குடித்து கொண்டிருக்க கையோடு ஸ்நாக்ஸும் வர அதை சாப்பிட்டு விட்டு மீண்டும் தன் அறைக்கு சென்றவளையே திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. அப்பொழுது அவனுடைய மனசாட்சி அவனிடம் கேள்வி கேட்டது. டேய் மானங்கட்டவனே, எதுக்குடா இப்படி வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்க? உனக்கு தான் அவளை கண்டாலே பிடிக்காது இல்ல? அவளை பழி வாங்கறதுக்காக தானே கல்யாணம் பண்ண. அப்புறம் ஏன் இதுக்கு முன்னாடி பொண்ணுங்களையே பார்க்காத மாதிரி அவளை அலைஞ்சிட்டு பாக்கற என்று அவனது மனசாட்சி கேள்வி கேட்டதும் உடனே டக்கென்று சிந்தனையை கலைத்தவன் அந்த இடத்தை விட்டு எழுந்து வெளியில் சென்று விட்டான். அறைக்கு சென்ற வைஷு அவளது புத்தகங்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு சோஃபாவில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் மனதுக்குள்ளேயே, அப்பாடா, ஒரு வழியா இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டோம், அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும் என்று நினைத்தவள் உடனே தன்னுடைய மொபைலை எடுத்து கௌசல்யாவிற்கு ஃபோன் செய்தாள். சிறிது நேரத்திலேயே போனை எடுத்த கௌசல்யா, ஹலோ வைஷு, எப்படி இருக்கடா? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கம்மா? அப்பா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னம்மா, நாங்க நல்லா இருக்கோம். அம்மா, அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்தேம்மா. என்ன சொல்றாங்க டாக்டர்? பயப்படுற மாதிரி ஒன்னும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, நீ எப்படி இருக்க? உன் மாமியார் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேம்மா, வீட்லயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்புறம் வைஷு, நேத்து உங்க டிரைவர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாரு. உன்னோட காலேஜ் புக்ஸு நோட்டு எல்லாமே உங்க மாமியார் வாங்கிட்டு வர சொன்னதா கேட்டாரு. நானும் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன். எதுக்காக அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனாரு? நீ ஏதாவது அவங்க கிட்ட படிக்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணியா என்று கேட்டதும், அம்மா எப்பவுமே உங்க பொண்ணை நீங்க நல்ல விதமாவே நினைக்க மாட்டீங்களா? நான் ஒன்னும் அவங்க கிட்ட போய் என்னை படிக்க வைங்கன்னு பிரச்சனையெல்லாம் பண்ணல, புரியுதா? அவங்களாதான் என்னை படிக்க சொன்னாங்க. நீ எதுக்கு காலேஜ் போக மாட்ற? ஒழுங்கா நாளையில இருந்து காலேஜுக்கு போய் நல்லபடியா படிச்சு முடிச்சு டிகிரி வாங்குகிற வழியை பாருன்னு சொன்னாங்க.
என்ன வைஷு சொல்ற, நிஜமாவா? நான் ஏமா உங்ககிட்ட பொய் சொல்ல போறேன்? எனக்கே தெரியாம சர்ப்ரைஸா உங்ககிட்ட நேத்து என்னோட காலேஜ் புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லி இருக்காங்க. பாரு வைஷு, இந்த சம்மந்திக்கு எவ்வளோ ஒரு நல்ல மனசு. இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஆனா நீயும் சரியான கல்லூரி மங்கி, ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை பாத்தியா? அம்மா அதெல்லாம் விடுங்க, நான் இன்னைக்கு காலேஜ் போயிட்டு வந்தேன் தெரியுமா? என்ன காலேஜுக்கு போயிட்டு வந்தியா? ஆமாமா என்று காலையில் தொடங்கியது முதல் மாலை வீட்டுக்கு வரும் வரை நடந்த அனைத்தையும் சந்தோஷமாக கூறி முடித்தாள். அதையெல்லாம் கேட்ட கௌசல்யாவிற்கு மிகவும் ஆனந்தம் தாங்க முடியவில்லை. வைஷு, உங்க அக்காக்கு அந்த வீட்டுல போய் வாழ கொடுத்து வைக்கலடி. அதான் கடவுளுக்கு தெரியுமே யார் யாருக்கு எதை கொடுக்கணும்னு. அதான் அவளுக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்காம அதை உன்கிட்ட கொடுத்திருக்காரு. அதனால புத்திசாலித்தனமா இந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழற வழிய பாரு. இருக்கிற வாழ்க்கையும் தொலைச்சிட்டு தெருவுல நிக்கலாம்னு மட்டும் கனவு காணாதடி. என்னம்மா நீங்க என்னென்னவோ பேசுறீங்க. ஆமாண்டி, நான் உண்மையை தான் சொல்றேன். தெரிஞ்சோ தெரியாமலோ, பிடிச்சோ பிடிக்காமலோ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இனி மாப்பிள்ள தான் உன்னோட புருஷன். நீ இருக்கிறது தான் உன்னோட புகுந்த வீடு. இனி நீ காலம் ஃபுல்லா அவங்க வீட்டுல தான் வாழ போற. அதனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி உன்னை நீ மாத்திக்கிட்டு அந்த குடும்பத்தோட அடாப்ட் ஆகி இருக்கணும். அதே மாதிரி உனக்கு படிக்கிறதுக்காக அவங்க இந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா நீயும் அந்த குடும்பத்தோட மருமகளா உன்னோட கடமையை நிறைவேற்றணும். புரியுதா? அம்மா, இந்த ஒரு விஷயம்தான் புரியல. இங்க வேலை செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே தான் ஆள் இருக்காங்க. அப்புறம் எதுக்குமா நான் என்னோட கடமையை நிறைவேற்றணும் என்று கேட்டதும், அட கடவுளே, இந்த பைத்தியக்காரியை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனே தெரியல. ஏமா என்ன பைத்தியக்காரின்னு சொல்றீங்க? அன்னைக்கும் அதே மாதிரி தான் அத்தை வந்து என்ன காலேஜ் போன்னு சொன்ன போது கூட, நீ ஃபர்ஸ்ட் காலேஜ் போய் நல்லபடியா உன்னோட டிகிரியை முடி, அதுக்கப்புறமா இந்த வீட்டோட மருமகளா உன்னோட கடமையை நிறைவேத்துன்னு சொன்னாங்க. அப்பவும் எனக்கு ஒன்னும் புரியல. நீங்க என்னடான்னா இப்போ அதே மாதிரி சொல்றீங்க என்று கூறவும், ஐயோ வைஷு, நீ ஏன் தான் இன்னும் சின்ன பிள்ளையாட்டமே இருக்கிறேனே தெரியல. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, கொஞ்சமாவது பக்குவமா நடந்துக்க. உன்னை நல்லா படிச்சு முடிச்சுட்டு தான் உன் மருமக கடமைய நிறைவேற்ற சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சுக்கோ. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் உன்னோட படிப்பை நல்லபடியா முடி. அதுக்காக படிச்சு முடிச்சுட்டு தான் உன் மருமக கடமையை நிறைவேற்றணும்னு இல்லை. அந்த குடும்பத்துல எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும். முக்கியமா உன் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்து அவங்களுக்கு ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுக்கணும். அதுதான் அந்த குடும்பத்துக்கு நீ மருமகளா செய்ய வேண்டிய கடமை என்றதும் வைஷுவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என்னடி இப்போ என்ன நான் ஊர் உலகத்துல இல்லாததையா சொல்லிட்டேன்? பொதுவா கல்யாணம் பண்ண எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிற விஷயத்த தானே நான் உன்கிட்ட பேசுறேன். உனக்கு வேணா அது ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம், எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது இல்ல? நீ காலேஜ் போறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அப்பா கிட்டையும் சொல்றேன். நீ பார்த்து கவனமா இருந்துக்கோ. நான் சொன்னதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோ. சரிடி, அப்போ நான் போனை வைக்கிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. சரிம்மா, அப்போ அப்பாவை பார்த்துக்கோங்க, நானும் வைக்கிறேன் என்று குழப்பத்துடனே போனை வைத்தாள். அதற்கு மேல் அவளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. என்ன செய்வது என்று குழம்பியவள் அப்படியே புத்தகத்தை மடியில் வைத்துக் கொண்டே கன்னத்தில் கை வைத்து தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் அறைக்கு வந்த ஆதி பின்னால் இருந்து அவளை பார்த்தவன், என்ன இவ ரொம்ப தீவிர யோசனையில இருக்கா, எப்படி நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ என்னவோ, நமக்கு என்ன வந்தது, நாம வேலையை பார்ப்போம் என்றவன் பின்பு நேராக மெத்தையில் சென்று அமர்ந்து கொண்டு தனது லேப்டாப்பை எடுத்து வைத்து வேலை செய்ய ஆரம்பித்தான். வேலைக்கு இடையிடையே அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே இருந்தான். என்னாச்சு இவளுக்கு, என்ன பிரச்சனை? கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு, அதான் இவ்வளவு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கா. இல்லனா இந்த வாயாடி மங்கம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருந்துட்டா உலகமே அழிஞ்சிடுமே என்று நினைத்து கொண்டிருந்தான். அதே நேரம் திடீரென்று அவளது செல்போன் மணி அடிக்கவும் திடுக்கிட்டவள் பின்பு நிதானத்திற்கு வந்து போனை எடுத்து பார்க்க கவிதாவிடம் இருந்து வந்திருந்ததால் உடனே போனை எடுத்து ஆன் செய்து, ஹலோ கவி சொல்லுடி என்று சோகமான குரலில் கேட்க, ஏண்டி ஏன் இப்படி ஸ்ருதி இறங்கியிருக்கு, என்ன விஷயம்? சாயங்காலம் நல்லா தானே வீட்டுக்கு போனேன்? அதெல்லாம் நான் நல்லா தான் வந்தேன். அப்புறம் ஏண்டி இப்ப இப்படி பேசுற? அதுவா, ஒரே குழப்பமா இருக்குது கவி. சப்ஜெக்ட்லயா? எந்த சப்ஜெக்ட்ல? அடிப்போடி, எனக்கு என்னைக்கு சப்ஜெக்ட்ல குழப்பம் வந்திருக்கு? ஆமா அதானே, அப்போ வேற எதுல குழப்பம்? வாழ்க்கையே குழப்பத்துலதான் போகுது என்று ஆதியை பார்த்து நக்கலாக கூறிவிட்டு பின்பு கவிதாவிடம், எதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு காலேஜில் பேசிக்கலாம்டி என்று கூறினாள். உடனே கவிதாவும், ஏண்டி ஏதாவது சொல்றதா இருந்தா இப்ப சொல்லணும், அப்படி இல்லைன்னா அப்படி ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியே என்கிட்ட காட்டிக்க கூடாது. அதை விட்டுட்டு சொல்ற மாதிரி வந்துட்டு கடைசியில நாளைக்கு சொல்றேன்னு சொன்னா நைட் எல்லாம் நான் மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறதா என்றதும் அவளுக்கு சிரிப்பு வந்து விட்டது. கவி, நீ இருக்க பாரு, உன்கிட்ட மட்டும் ஒரு விஷயத்த சொல்லாம வைக்க முடியாது. ஆனா இப்ப நான் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன்டி, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ. நாளைக்கு காலேஜ்ல வந்து நான் சொல்றேன், உன்கிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன் சொல்லு என்றதும் உடனே அவளும் சரி சரி, ஆனா இப்படியே ஏதாவது ஒரு பிட்டை போட்டே என்னை ஏமாத்திரு. சரி, நாளைக்கு படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா?
எங்க புக் எடுத்து வச்ச உடனே அம்மாக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தாண்டி இப்படி ஒரு குழப்பமே. அப்படி என்னடி சொன்னாங்க? அதை தான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னேன்ல. அடச்சி போனை வை முதல்ல. கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது சொல்லி சொல்லி என்னை ரொம்ப டென்ஷன் ஏத்திக்கிட்டே இருக்க நீ என்றவள் போனை வைத்து விட்டு போக உடனே வைஷு, என்ன இவ இவ்ளோ ஆர்வக்கோளாறா இருக்கா, விஷயத்தை கேட்கலனா மண்டை வெடிச்சிடும் போல இருக்கே இவளுக்கு என்று புலம்பி விட்டு பின்பு போனை எடுத்து ஓரமாக வைத்தவள் மீண்டும் புத்தகத்தை எடுத்து படிப்பதற்கு முயற்சி செய்தாள். ஆனால் அவளது சிந்தனை படிப்பில் செல்லவே இல்லை. என்ன செய்வது என்று குழம்பியவள் பின்பு நாளை படித்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்து அனைத்து புத்தகங்களையும் மூடி எடுத்து வைத்துவிட்டு பால்கனி கதவை திறந்து கொண்டு அங்கிருந்த ஜன்னலின் வழியாக நிலவினை வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தாள். அவளின் செய்கைகள் என்று மிகவும் வித்தியாசமாக இருப்பதை பார்த்தவன், கன்ஃபார்மா இவளுக்கு ஏதோ ப்ராப்ளம், என்ன குழப்பம், அவங்க அம்மா ஃபோன் பண்ணி என்ன குழப்பம் பண்ணினாங்களோ யாருக்கு தெரியும். டே ஆதி, உனக்கு என்னடா பிரச்சனை? அவ ஏதோ குழப்பத்துல இருந்துட்டு போறா, உனக்கு அவளை பிடிக்காது தானே? அவ என்ன பண்ணா உனக்கு என்ன? வர வர நீ அவளையே பார்த்துட்டு இருக்க ஆரம்பிச்சிட்ட என்றதும் அவனுடைய இன்னொரு மனது, இல்ல இல்ல நான் ஏன் பார்க்க போறேன், எனக்கெல்லாம் அவ மேல ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்ல, எனக்கு என் வேலையே தலைக்கு மேல கிடக்கு, இதுல இவளோட குழப்பத்தை தீர்த்து வைக்கிறது தான் எனக்கு வேலையா, வேற வேலை இல்லை எனக்கு என்றவன் பின்பு எப்பொழுதும் போல உட்கார்ந்து தன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கினான். இரவு சாப்பிடும் பொழுது கூட வைஷ்ணவி சரியாக சாப்பிடவில்லை. அதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஆதி, ஐயோ கடவுளே, எனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இவ்ளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, என்னால எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ணவே முடியல, பேசாம இவகிட்டயே என்ன பிரச்சனைன்னு கேட்டுடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவனுடைய இன்னொரு மனது, வேண்டாம், நீ போய் கேட்டினா தேவையில்லாம அவகிட்ட அசிங்கம்தான் படுவ, அதோட அவ உனக்கு என்ன பிரச்சனை, என் பிரச்சனையை பாத்துக்க எனக்கு தெரியும், உன் வேலையை பாருன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவா, அப்புறம் அசிங்கப்பட்டு மூக்குடஞ்சு நீ நிக்கணும், தேவையா இதெல்லாம் என்று தனக்கு தானே சமாதானம் கூறிக்கொண்டு வேகமாக அறைக்கு சென்று மெத்தையில் படுத்துக்கொண்டான். பின்பு வைஷு அறைக்கு வந்தவள் நாளை காலேஜ் எடுத்து செல்ல வேண்டிய பொருட்களை எல்லாம் எடுத்து மேசை மேல் வைத்துவிட்டு பின்பு ரெஸ்ட் ரூம் சென்று விட்டு வந்து மெதுவாக மெத்தையில் படுக்க போக, ஏய் என்ன இங்க வந்து படுக்கிற என்று கத்தினான் ஆதி. அப்புறம் இங்க படுக்காம வேற எங்க போய் படுப்பாங்க? இங்கெல்லாம் படுக்க கூடாது, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஏன் பக்கத்துல வந்து படுப்ப? உன் பக்கத்துல யார் படுத்தா? நீ தான் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தானே படுத்து கிடக்க, நான் ஒரு மூலையில படுத்துட்டு போறேன்.
அதெல்லாம் முடியாது, நீ போய் அந்த சோஃபால படு. என்னால எல்லாம் அந்த சோஃபாவில படுக்க முடியாது, அதுல படுத்தா உடம்பு ரொம்ப வலிக்கும். வேணா நீ போய் படுத்துக்க போ. ஏன் மேடம் உங்க வீட்டுல டெய்லி பெட்ல தான் படுப்பீங்களா? ஆமா, எங்க ரூம்ல எனக்கு பெட் இருக்குது, அதுலதான் நானும் எங்க அக்காவும் படுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாம் சீன் போட்டுக்க மாட்டோம் என்று கூறவும் அவள் பிரியங்காவை பற்றி பேசியதும் அவனுக்கு பயங்கர கோபம் வந்தது. இங்க பாரு, தேவையில்லாம உங்க அக்காவை பத்தியெல்லாம் இங்க வந்து பேசிட்டு இருக்காத, அவளை பத்தி பேசினாலே எனக்கு செம்ம காண்டாவுது என்றான். நிலைமையை புரிந்து கொண்டவள் பின்பு அமைதியாக தலகாணியை எடுத்து போட்டு படுத்து விட்டாள். பேசிக்கிட்டே இருக்கேன், நீ கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணாம உன் பாட்டுக்கு படுக்கிற. நீ வேணும்னா விடிய விடிய உட்காந்து கத்திக்கிட்டே இரு, எனக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கு டைம் இல்லை, நான் சீக்கிரம் தூங்கணும், காலையில காலேஜ் போற வேலை வேற இருக்கு என்று கூறிவிட்டு படுக்க சென்றவளிடம், உன் பக்கத்துல போய் நான் படுத்தனா எனக்கு என்ன பாதுகாப்பு? ஐயோ, உன்னை நான் ஒன்னும் பண்ணிட மாட்டேன், பேசாம பாடு, நீ என்னை எதுவும் பண்ணாம இருந்தா சரிதான் என்றதும் ஆதிக்கு அசிங்கமாக ஆகிவிட்டது. இதுக்கு மேல இவகிட்ட பேசினா தன் மானம் காற்றில் பறக்கும் என்பதை உறுதி செய்து கொண்டவன் பின்பு அந்த அறையில் இருந்த தலகாணிகள் எல்லாம் எடுத்து வந்து நடுவில் ஒரு சுவரை போன்று அடுக்கி வைத்தான். பிறகு படுத்தவன், ஏய், இந்த பார்டரை தாண்டி நீ வரக்கூடாது, புரியுதா என்று கேட்க, நீ இன்னும் தூங்கலையா என்று விட்டு பின்பு மீண்டும் அவள் உறங்கத் தொடங்கினாள். படுத்த சிறிது நேரத்திலேயே உறங்கியும் விட்டாள். அப்பொழுது ஆதி எழுந்து மெதுவாக தலையணை நகர்த்தி விட்டு பார்க்க ஒரு குழந்தையைப் போலவே அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தவளை பார்த்ததும், இவ்ளோ நேரம் எவ்வளவு குழப்பத்துல இருந்தா, இப்ப எப்படி படுத்ததும் நிம்மதியா தூங்கிட்டா? நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி குழப்பம் இருந்தா நைட்டு உருண்டு உருண்டு படுத்தாலும் தூக்கமே வராது. இது என்ன மேனுஃபேக்சரிங்னு ஒன்னும் புரியல என்றவாறு படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தான். பின்பு ஒரு வழியாக உறங்கியவன் காலை எப்பொழுதும் போல எழுந்து ஜாக்கிங் புறப்பட்டு சென்றான். ஆனால் இன்று காலையில் எழுந்ததிலிருந்து அவன் ஜாக்கிங் புறப்பட்டு செல்லும் வரை எந்தவித சத்தமும் எழுப்பாமல் அமைதியாக கிளம்பி சென்று விட்டான். பின்பு காலையில் வழக்கம் போல எழுந்த வைஷு காலேஜுக்கு புறப்பட்டு செல்ல டிரைவர் அவளை கொண்டு சென்று காலேஜில் டிராப் செய்தார். அவளை பார்த்த கவிதா ஓடி வந்து அவளிடம், வைஷு ப்ளீஸ் என்ன பிரச்சனைன்னு சொல்லிடு, இல்லாட்டினா எனக்கு மண்டையே வெடிச்சிரும். என்னடி இது வம்பா இருக்கு, நான் இன்னும் உள்ள கூட நுழையல, அதுக்குள்ள இவ்ளோ கேள்வி கேக்குற, அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ வா என்று அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு கேன்டீனுக்கு சென்றவள் அங்கு அவளை அமர வைத்து தானும் அமர்ந்து கொண்டாள். பிறகு அவளிடம், வைஷு என்ன பிரச்சனை உனக்கு, என்ன குழப்பம், எதா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, இதுக்கு மேல என்ன காக்க வைக்காதடி, எனக்கு மண்டை வெடிச்சு செதட்டும் போல இருக்குது.
ஏன்டி நீ இப்படி இருக்க? உன்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டா அதை உன்னால ஜீர்ணிச்சுக்கவே முடியாதே. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் இல்ல? சரிடி, இப்ப நீ விஷயத்த மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் நீ எனக்கு எவ்வளோ வேணாலும் அட்வைஸ் பண்ணு, நான் கேக்குறேன் என்ற தோழியை செல்லமாக முறைத்து பார்த்தவள், நேத்து ஈவினிங் நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன்டி. ச்சே, இத சொல்றதுக்கா இவ்ளோ பில்டப் கொடுத்த? அட இருடி, விஷயத்த முழுசா கேட்காம அதுக்குள்ள அவசரப்படுவ. சரி சொல்லு. நம்ம காலேஜ் போற விஷயத்த அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களேன்னு ஃபோன் பண்ணேன். அம்மாவும் ரொம்ப சந்தோஷம்தான் பட்டாங்க. ஆனா அதுக்கிடையில ஒரு வார்த்தையும் சொன்னாங்கடி, அதுதான் என் மனசை ரொம்ப அறுத்துக்கிட்டே இருக்கு. என்ன வார்த்தடி? உன் மாமியார் வீட்டுல உன்னை இந்த அளவுக்கு தாங்குறாங்க, உனக்கு படிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீயும் அந்த வீட்டு மருமகளா உன்னோட கடமைகளை எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்கடி. அவ்வளோதானே, நீ சொல்ல வேண்டியது தானே உங்க அம்மா கிட்ட? இங்க வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. அதுதான் சொன்னேன். அதுக்கு அவங்க ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க பாரு. அப்படி என்னடி சொன்னாங்க? அட மக்கு வைஷு, மருமகளா உன்னோட கடமையை நிறைவேத்துன்னு சொல்றதுக்கு பேரு நீ வீட்டு வேலை செய்யறது மட்டும் இல்ல, உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு பெத்து கொடுக்கறதுன்னு சொல்லிட்டாங்கடி. அப்படி போடு, ஆன்ட்டி செம்மையான ஐடியா தாண்டி கொடுத்துருக்காங்க. அடச்சி வாய கழுவு, நானே அம்மா இப்படி சொல்லிட்டாங்கன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கேன், இதுல நீ வேற. சரி, இதுல நீ குழம்புறதுக்கு என்ன இருக்கு? எதுக்கு இவ்ளோ குழம்பிக்கிட்டு இருந்த? இல்லடி அம்மா, இது கடவுளா பார்த்து உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னு தான் பிரியங்காவை அனுப்பிட்டு உன் கையில கொடுத்திருக்காரு. இத நீ எக்காரணத்தை கொண்டும் லேஸ்ல விட்டுறக்கூடாது. இந்த வாழ்க்கைய நீ கடைசி வரைக்கும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு வாழணும். அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்லி என் மண்டைய கழுவிட்டாங்கடி. எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல என்னடி குழம்புறதுக்கு இருக்கு? உன் புருஷனை உனக்கு பிடிக்கும் தானே? எனக்கு சுத்தமா பிடிக்காது. பாருடா, பிடிக்காம தான் அவரை இவ்வளவு உரிமையா டா போட்டு பேசுறியா என்றதும் பட்டென பதறியவள், இல்லடி, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என் அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ள. அவரை நான் ஒரே ஒரு டைம் மாமான்னு வேற கூப்பிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி என் புருஷனா நினைச்சு பார்க்க முடியும்? யாரடி இவ? அக்காக்கு பார்த்த மாப்பிள்ளையா இருந்தாலும் அக்கா கட்டிக்கலல்ல, நீ தானே கட்டிக்கிட்ட, அப்போ உனக்கு தானே புருஷன்?
இல்லடி, நான் இந்த விஷயத்தை பத்தி ஒரு முடிவு யோசிச்சு வச்சிருந்தேன். அத அம்மா கிட்ட சொன்னப்ப கூட அம்மா என்னை திட்டிட்டாங்க. என்ன முடிவு? அக்கா வந்தாங்கன்னா எப்படியாச்சும் அவங்க கையில கால்ல விழுந்தாவது ஆதி கூட அவங்கள சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேம்மான்னு சொன்னேன். அடச்சி, ஆன்ட்டி உன்னை அசிங்க அசிங்கமா கேட்டிருப்பாங்களே. ஆமாண்டி, பயங்கரமா திட்டிட்டாங்க. கேக்குற எனக்கே காண்டாவது. பெத்தவங்க அவங்களுக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலா இருந்திருக்கும். என்ன பொண்ணு வைஷு நீ, ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ. எந்த ஒரு பொண்ணும் எக்காரணத்து கொண்டோ தன்னோட புருஷனை இன்னொருத்தி கூட பங்கு போட்டுக்க மாட்டா, விட்டு கொடுக்கவும் மாட்டா. அதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரம். அதையே நீ இப்படி மாத்த நினைக்கிற? நீ இந்த ஊருக்கார பொண்ணு தானடி, எப்படி உன்னால இப்படியெல்லாம் யோசிக்க முடிஞ்சது? வெக்கமா இல்ல உனக்கு? உங்க அக்கா கிட்ட என்னன்னு கேப்ப? என் புருஷனை நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கோ, நான் விட்டு கொடுத்துறேன்னு சொல்லுவியா? இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஆனா வைஷு, இத நான் உன்கிட்ட சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லடி. இப்படி ஒரு கேவலமான ஐடியா பண்ணி வச்சிருக்க என்றதும் அவளுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் கண்களில் நீர் திரள அமர்ந்திருந்தவளை பார்த்த கவிதாவிற்கு மிகவும் கஷ்டமாக போய்விட்டது. பின்பு ஆழ்ந்த மூச்சு ஒன்றை எடுத்தவள், வைஷு, நான் இப்படி சொல்றேன்னு நீ ஃபீல் பண்ணாதடி. நீ அழறதுக்காக நான் இப்படி சொல்லல. ஒரு ஃப்ரெண்டா உனக்கு நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. உன்னோட வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொத ஆளு நான் தான். இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உங்க அக்காவே திரும்பி வந்தாலும் எந்த காலத்திலையும் உன் புருஷனை மட்டும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எனக்கு தெரிஞ்சு உன் புருஷன் ரொம்ப கோவக்காரரா இருக்காரு. உங்க அக்கா மேலையும் உன் மேலையும் இருக்க கோவத்தினாலதான் அவர் இப்படி நடந்துக்கிறாரு. மத்தபடி அவரை பார்த்தா நல்லவர் மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்க மாமியார் மாமனாரும் உன்னை தங்கத்துல வச்சு தாங்குறாங்க. இதுக்கு மேல உனக்கு என்னடி வேணும்? இப்படி அருமையா கிடைச்சிருக்க வாழ்க்கைய போய் தூக்கி தாரவாக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க பைத்தியக்காரி. உங்க அக்காக்கு தான் இந்த வாழ்க்கை கிடைக்கணும்னா முதல்லயே அவங்க கல்யாணம் நடந்திருக்குமே. இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னு இருக்குதுடி. அதனாலதான் அக்கா கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு போக போய் விதிவசத்தால அந்த ஆதி உன் கழுத்துல தாலி கட்டிட்டாரு. இதுக்கு மேல உனக்கு அவர்தான், அவருக்கு நீதான். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆவறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது உனக்கு ஈஸியா கிடைச்சிடுச்சுல்ல, அதான் அதோட வேல்யூ தெரியல.
என்னடி இப்படி எல்லாம் பேசுற? ஆமாண்டி, நம்ம என்ன இன்னும் சின்ன குழந்தைங்களா? இதோ செகண்ட் இயர் போக போறோம். இன்னமும் கொஞ்சமும் மெச்சூரிட்டி வராம சிறுபுலத்தனமா பேசிட்டு இருந்தா வேற என்னன்னு சொல்லுவாங்க என்று கடுப்பாக கூறியவள், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாத வைஷு, அப்புறம் நான் உன்கிட்ட என்னைக்குமே பேச மாட்டேன். அதுதான் நான் உன்கிட்ட பேசுற கடைசி வார்த்தையா இருக்கும், சொல்லிட்டேன் என்று கோபமாக எழுந்து செல்ல இருந்தவளின் கையை பிடித்து இழுத்தவள், சரிடி கோவப்படாத, உக்காரு. நீயும் என்கிட்ட கோச்சுக்கிட்டு பேசாம போயிட்டா என் நிலைமையை நினைச்சு பாரு என்ன ஆகும்னு என்றதும் பின்பு மீண்டும் அமைதியாக அமர்ந்தவள், சரி சொல்லு வைஷு, இப்ப நீ என்ன பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்க? நான் இன்னும் எதுவும் முடிவு எடுக்கலடி, எனக்கு இன்னும் குழப்பமாவே இருக்கு. சரி வைஷு, கடைசியா உன்கிட்ட சொல்றேன், தெளிவா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிற வழியை பாரு. இல்லைன்னா இந்த வாழ்க்கை உன் கையை விட்டு போயிடும். ஏற்கனவே வீட்டுல கீர்த்தி உன் புருஷனை எப்படி வளைச்சு போடலாம்னு தெரியறா. இதுக்கடையில அவருக்கு வெளியில இருந்து யாராவது கூட ஆசை வார்த்தை காட்டலாம். சப்போஸ் அவர் அப்படி யாரையாவது கரெக்ட் பண்ணிட்டு உன்னை கழட்டி விட்டுட்டா உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். அத ஃபர்ஸ்ட் நீ நினைச்சு பாரு. அதுக்கு முன்னாடி புத்திசாலித்தனமா முடிவெடு. அதுக்கு என்னடி பண்ண சொல்ற? நானே போய் வாலண்டரியா அந்த ஆள்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேச முடியுமா? அப்படி பேச தேவையில்லைதான். அட்லீஸ்ட் அவருக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோ. இனி அவர்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ற வேலையை வச்சுக்காத, புரியுதா? புரியுது புரியுது. ஆனா எனக்கு என்னவோ உன் மேல நம்பிக்கை இல்லடி. நீ வீட்டுக்கு போனதும் திரும்பவும் முதல் வேலையா அவர்கிட்ட பிரச்சனை பண்ணுவேன்னு எனக்கு தோணுது என்றதும் அமைதியாக அவளை பார்த்து சிரித்தவள், கவி, நான் இனிமே அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டி என்றாள். வைஷு, இங்க பாரேன், உன்னோட நல்லதுக்காகத்தான் நாங்க இவ்ளோ தூரம் சொல்றோம். இத புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்கு, அவ்வளவுதான். என்னடி பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன்? அடியே லூசு, வாழ்க்கையை தொடங்குனா இப்பவே போய் உன் புருஷன் கூட வாழ்க்கையை தொடங்க சொல்லல. கொஞ்சமாச்சும் அவரை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் அமைதியாவே போ. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவருடைய முழு அன்பு உனக்கு மொத்தமா கிடைக்கும். அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றதும் சந்தோஷமாகவே தலையை ஆட்டியவளை பார்த்து, விளையாடாத வைஷு, இது விளையாட்டு காரியம் இல்ல, கொஞ்சம் சீரியஸா இருக்க கத்துக்கோ. சரிடி கண்டிப்பா என்று கூறிவிட்டு பின்பு இருவரும் கிளாஸுக்கு சென்று விட்டனர். அன்றைய நாள் அப்படியே சென்றுவிட பின்பு வீட்டிற்கு வந்த வைஷு அமைதியாக சென்று தன் அறையில் உள்ள ஆளுயர கண்ணாடி முன் நின்றவள் தன்னை பார்த்து, உனக்கு நிஜமாவே அவரை பிடிக்கலையா, இல்ல அக்காவுக்காகன்னு அவரை விட்டு விலகி இருக்கியா என்று கண்ணாடியை பார்த்து கேள்வி கேட்க அவளுக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை. அமைதியாக இருந்தது அவள் மனம். பிறகு முகத்தை கழுவிக்கொண்டு ஒரு சேலையை எடுத்து கட்டிக்கொண்டவள் தலையை சீவிவிட்டு கீழே இறங்கி சென்றாள். அப்பொழுது கண்மணி வைஷ்ணவியிடம், வைஷு, இந்தம்மா காஃபி ரெடியா இருக்கு, குடிக்கிறியா? இல்லத்த, நான் சாமி கும்பிட்டுட்டு வந்து குடிக்கிறேன் என்று நேராக பூஜை அறைக்கு சென்றாள். பூஜை அறைக்கு சென்று அங்கு உள்ளே அமைதியாக அமர்ந்து கொண்டு கண்களை மூடி கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாள். அதை பார்த்த கண்மணிக்கு தன் மருமகள் ஏதோ ஒரு குழப்பத்திலோ அல்லது பிரச்சனையிலோ இருக்கிறாள் என்று மனசுக்குள் தோன்றியது. என்னவா இருக்கும், இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட வைஷு வாண்டடா போய் சாமி கும்பிட்டதே இல்ல. இன்னைக்கு பூஜை அறையிலே போய் உக்காந்துட்டான்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு நம்ம அப்புறமா கேட்டு பார்க்கலாம் என்று முடிவு செய்தவர் டைனிங் டேபிளிலேயே அமைதியாக அமர்ந்து விட்டார். அதே நேரம் வைஷு கண்களை மூடி கடவுளிடம், கடவுளே, இப்போ என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. என்னால தெளிவான முடிவு எடுக்க முடியல. இந்த வாழ்க்கை எனக்கு நீங்க அமைச்சு கொடுத்ததுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா யதார்த்தமா அமைஞ்ச வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல எது உண்மைன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த வாழ்க்கைய நான் ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறதா இல்ல இந்த வாழ்க்கையில இருந்து இப்பவே வெளியே போறதான்னு ஒரே குழப்பமா இருக்கு. எந்த முடிவும் எடுக்க தெரியாத ஒரு பக்குவத்துல நான் இருக்கேன். உன் மேல பாரத்தை போட்டுட்டு இந்த வாழ்க்கை என்ன எப்படி கூட்டிட்டு போகுதோ அதோட போக்குலயே போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு மேல எல்லாம் உன் கையில தான் இருக்கு. அவர் மனசார என்னை ஏத்துக்கிட்டா சந்தோஷம், இல்லையா அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ விதிப்படி நடக்குதுன்னு நினைச்சிட்டு அமைதியா போயிட வேண்டியதுதான் என்று தீர்மானமாக முடிவெடுத்தவள் கடவுளிடம் இருந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டு பின்பு என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, குங்குமத்தை எடுத்து நெற்றி வகுட்டிலும் வைத்துக் கொண்டாள். அதை பார்த்த கண்மணிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏன் என்று தெரியவில்லை. பின்பு அங்கிருந்து அவள் எழுந்து வெளியே வரவும் ஆதி உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. சடார் என்று அவள் மேல் மோதுவது போல வரவும் நிதானமில்லாமல் கீழே விழப்போனவளை சட்டென்று தாங்கி பிடித்தவன் அவளை முறைத்து பார்த்தான். உடனே I'm sorry, என் மேலதான் தப்பு, நான் தான் கவனிக்காம வந்துட்டேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். ஆதிக்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. இங்கு நடப்பதெல்லாம் நிஜம்தானா என்ற குழப்பத்தில் இருந்தான். அதற்குள் கண்மணி, வைஷு, உனக்கு ஒன்னும் ஆகல இல்ல?
இல்லத்த, கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். சரி நீ காஃபி குடி என்று கொடுக்கவும் அதை வாங்கி அமைதியாக குடித்தாள். அப்பொழுது ஆதி, கன்ஃபார்மா இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, இத்தனை நாள்ல முதல் தடவையா சாரி கேட்டிருக்கா, அதுவும் என்கிட்ட, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, என்ன நடக்குது இங்கன்னு ஒண்ணுமே புரியலையே என்று குழப்பத்துடன் தன் அறைக்கு சென்றான். பிறகு முகம் கை கால் எல்லாம் கழுவி விட்டு அவன் கீழே வர உடனே வைஷு மேலே ஏறி சென்று விட்டாள். பின்பு காஃபி குடித்தவன் சிறிது நேரம் டிவி பார்த்து கொண்டிருந்து விட்டு பிறகு அறைக்கு சென்று விட்டான். அறையில் அவள் அமைதியாக அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். அவனும் சிறிது நேரம் லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருக்க மீண்டும் இரவு சாப்பாடு சாப்பிட இருவரும் கீழே வந்தனர். வைஷு முதலில் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டாள். பிறகு சாப்பிட்டு விட்டு சென்ற ஆதி அறைக்குள் நுழைந்த உடனே அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் வைஷு தலையணை மற்றும் ஒரு பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு வந்து அந்த சோஃபாவின் மேல் போட்டுவிட்டு ரெஸ்ட் ரூமிற்கு சென்றிருந்தாள். அதை பார்த்தவனுக்கு மிகுந்த குழப்பம். என்ன இன்னைக்கு இவளோட நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, எப்பவும் இந்த பெட்ல தான் படுப்பேன்னு என்கிட்ட சண்டை போடுவா, இங்க என்ன நடக்குதுன்னு ஒன்னும் தெரியலையே என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தவள் நேராக சோஃபாவில் சென்று படுத்து போர்வையை போர்த்தி கொண்டு அமைதியாக கண்ணை மூடி உறங்கத் தொடங்கினாள். என்ன இந்த வாயாடி அமைதியா இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது என்று யோசித்தவன், சரி நமக்கு பிரச்சனை இல்லாம இருந்தா சரிதான் என்று நினைத்து அவனும் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு படுத்து விட்டான்.